வணக்கம் மகளே. வேலூர் மாவட்டம் காட்பாடியை அடுத்த பொன்னை புண்ணிய பூமி பகுதியை சேர்ந்தவர் தான் வரதன். இவருடைய மனைவி தான் சாந்தி, வயது 55. இவங்க காய்கறி வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. சுகர் மில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துக்கு போயிட்டு தன்னுடைய மகளின் திருமணத்திற்காக 75,000 வந்து கடன் வாங்கிட்டு ஆட்டோவில் வேலூரை நோக்கி போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போது காட்பாடி ஓடை பிள்ளையார் கோவில் அருகே வந்தபோது சாந்தியோடைய பர்ஸு வந்து காணாமல் போயிருக்கு. அந்த பர்ஸில் தான் 75,000 ரூபாய் பணமும் இருந்துச்சு. என்னடா ஆட்டோவில் தானே வந்துட்டு இருக்கோம், அதுக்குள்ளேயே எப்படா பர்ஸு காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் வந்து தேடி தேடி பார்த்துருக்காங்க. எங்கேயுமே வந்து ஆட்டோவில் இல்லை. ஒருவேளை வர வழியில் எங்கேயாவது விழுந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி கதறி எழுதிருக்காங்க. உடனே அந்த ஆட்டோ டிரைவர் தான், சரிம்மா நீங்கள் அழாதீங்க, போலீஸ் ஸ்டேஷன் போய் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், சப்போஸ் யாராவது அந்த பர்ஸை எடுத்தாங்கன்னா உங்ககிட்ட வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை வந்து அழைச்சிக்கிட்டு காட்பாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அங்கே போன அந்த பெண்மணி வந்து காட்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த விஷயங்களை சொல்லி, நான் இந்த மாதிரி என்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக 75,000 ரூபா கடன் வாங்கி வந்துட்டு இருந்தேன், நகை வாங்குறதுக்காக வாங்கி வந்துட்டு இருந்தேன், வர வழியிலேயே வந்து என் பர்ஸை வந்து காணாமல் போச்சு, அதில் 75,000 ரூபா பணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க புகார் மனுவும் கொடுத்துருக்காங்க. அவன் போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து நாங்கள் வந்து தேடி கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து போலீஸார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்வதற்காக கிளம்பும்போது டக்குன்னு சத்வாசாரியை சேர்ந்த கார்த்திகன் என்ற ஆட்டோ டிரைவரும் அவருடைய நண்பரும் அந்த காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க கையில் ஒரு லேடிஸ் ஹேண்ட்பேக்கோட வந்திருக்காங்க. வந்தவங்க இன்ஸ்பெக்டரை பார்த்து, இந்த மாதிரி சார், நாங்கள் வர வழியில் சாலையோரமாக ஒரு மடி பர்ஸ் கிடந்துச்சு, புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கும்போது அதில் இந்த மாதிரி பணமும் இருந்துச்சு. அக்கம் பக்கத்தில் பார்க்கும்போது இது விசாரிக்கும் போது யாருமே வந்து என்னுடைய பர்ஸ் அப்படின்னு சொல்லலை, அதனால் நான் வந்து இதை உங்ககிட்ட வந்து ஒப்படைக்க கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்ஸை கொண்டு வந்து ஒப்படைக்க வந்திருக்காரு. அப்போ தான் அதே காவல் நிலையத்தில் சாந்தியை வந்து பர்ஸை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே அழுதுட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இவர் பர்ஸை கொண்டு வந்ததுமே அதை பார்த்ததுமே அந்த பெண் வந்து கண்ணீர் மல்க அந்த ஆட்டோ டிரைவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. என்னுடைய மகளுடைய கல்யாணம் வந்து நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். நானே கடன் வாங்கி தான் நகை வாங்குறதுக்காக கடன் வாங்கி 75,000 வாங்கிட்டு வர வழியில் தான் இந்த மாதிரி பர்ஸு கீழே வந்து தொலைஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என் பொண்ணோட கல்யாணத்தை நான் எப்படி நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருந்தேன். நல்ல வேளை தம்பி உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதால தான் இந்த உலகத்தில் மழையே பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் தம்பிக்கு வந்து தன்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. உடனே காவலர்கள் வந்து அந்த ஆட்டோ டிரைவர் கொண்டு வந்து அந்த பர்ஸை வாங்கி இந்த பெண் சொன்ன அந்த அடையாளங்கள் எல்லாம் சரியாக இருக்கா, அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே அந்த பையில் இருக்கா அப்படின்னு சொல்லி பரிசோதனை செஞ்சுட்டு அந்த ஆட்டோ டிரைவர் கையாலேயே அந்த பெண்ணுக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க வச்சுருக்காங்க. மேலும் அந்த ஆட்டோ டிரைவரை பாராட்டும் விதமாக இன்ஸ்பெக்டர் வந்து அவருக்கு சால்வை அணிவித்து பாராட்டுகளையும் தெரிவித்தாங்க. மேலும் காவல் நிலையத்தில் இருந்த மற்ற காவலர்களும் அந்த ஆட்டோ டிரைவருக்கு தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவித்தாங்க. காணாமல் போன பர்ஸை வந்து கொண்டு வந்து கையில் கொடுத்த அந்த ஆட்டோ டிரைவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சாந்திங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, 2 ஸ்வீட் பாக்ஸில் ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து அந்த ஆட்டோ டிரைவருக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் வாங்க மறுக்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சாந்தி சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு நீங்கள் காணாமல் போன பர்ஸை நீங்கள் வந்து எங்கிட்ட திரும்ப கொடுக்கும் போது நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டனோ அதை விட இந்த ஸ்வீட்டை நீங்கள் வாங்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், தயவு செஞ்சு எனக்காக நீங்கள் இந்த வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் சொன்னீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் தான் அவங்க கொடுத்த ஸ்வீட்டை வந்து வாங்கிக்கிறாரு. அதே போல் தம்பி உங்களுக்கும் சேர்த்து தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரோட வந்த அவருடைய நண்பருக்கும் சேர்த்தே வந்து ஸ்வீட் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் வந்து காவல் நிலையத்தில் வந்து நடந்திருக்கு. வேலூர் காட்பாடியில் பெண் தவறவிட்ட 75,000 ரூபாய் பணத்தை மீட்டு பத்திரமாக ஆட்டோ டிரைவர் ஒப்படைத்த இந்த நிகழ்வானது தற்போது வீடியோவாக சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பார்க்குற பலரும் ஆட்டோ டிரைவரான கார்த்திகனுடைய இந்த செயலை பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.